Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப நான் வேலை இருக்குது எனக்கு, ரொம்ப ஹெக்டிக்கான டேவாக இருக்க போது. சரி மீன் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு நேற்றே போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்து நான் இப்போ காலையில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு தேங்காய் இல்லைன்னுட்டு. சரின்னு எங்கள் அப்பார்ட்மெண்ட் கீழே இருக்க ஷாப்புக்கு போனேன். அங்கே போயிட்டு தேங்காய் எடுத்துகிட்டு ஷாசியா அதுக்குள்ளே வந்து சாக்லேட் வேணும், ஐஸ்கிரீம் வேணும்னு அங்கேயே வாசல்லே நிற்க ஆரம்பிச்சிட்டான். இது எங்கள் அப்பார்ட்மெண்ட் கீழே இருக்கிறதுனால ஏதோ ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நான் வந்து எமர்ஜென்சிக்கு நான் வந்து வாங்கிப்பேன், ஃபுல்லாக அப்படியே வாங்க மாட்டேன். அவள் அப்படியே ஐஸ்கிரீமுக்கு நிற்கிறா அங்கேயே, அப்போ தான் தருவாங்க அப்படின்னு. ஒரு பாகிஸ்தானி ஒருத்தர் வந்தார். வந்ததும் அவளுக்கு வந்து ஒரு லாலிபாப் எடுத்து கொடுத்துட்டாரு. இவங்க வந்து எங்களோட அப்பார்ட்மெண்ட்டோட மெயின்டெனன்ஸ். அவர் எப்பயுமே ஷாசியா வெளியே வந்தால் அந்த ஸ்டெப்ஸில் நின்னா அந்த ஸ்டெப்ஸ்லேருந்து நில்லுமா நான் கூட்டிகிட்டு வந்து இறக்கி விடுறேன்னு தூக்கிட்டு வந்து அவர் தான் இறக்கி விடுவார். அதே மாதிரி கீழே வந்தால் இருமா நான் தூக்கிட்டு போகிறேன்னு சொல்லி மேலே கொண்டு போய் விடுவார். ரொம்ப கைண்ட் ஹார்ட்டட் பர்சன், ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுவார். அப்புறம் நானும் ஷாசியாவும் சேர்ந்து வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு பெரிய வேலை இருக்குது எனக்கு, நிறைய வேலை இருக்குது. நீங்கள் ஒன் பை ஒன்னாக பாருங்கள். அவளை கொண்டு போய் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் என்னுடைய சமையல் வேலையை ஆரம்பிக்கணும். சின்ன மீனாக இருக்குன்னு பார்த்தா ரொம்ப பெருசு பாருங்கள், செனையெல்லாம் இருந்துச்சு. ஷாசியாவுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் அதை எடுத்து வச்சுட்டேன், குக் பண்ணி தரலான்னு சொல்லிட்டு. எப்பயும் உள்ள மீன் குழம்பு தான், புதுசாலாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் மீனை நான் எடுத்து வச்சுட்டேன், நாளைக்கு ரசம் இல்லாட்டி சாம்பார் ஏதாச்சும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிவிட்டு, பொதுவாக எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, வெண்டைக்காய் போடுவாங்க, அப்படி இல்லாட்டி வந்து மாங்காய் போடுவாங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு வதக்கி புளி கரைசல் பண்ணி போட்டுட்டேன். இந்த ஒரு தக்காளி காயாக இருந்துச்சு, அதனால் அரைச்சி போட்டுட்டேன். புளி கரைசல் ரெடி பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுட்டு போட வேண்டியது தான். புதுசாலாம் ஒன்றும் இல்லை, அதே மீன் குழம்பு தான். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ஃபிஷ் ஃப்ரைக்கு எப்பயுமே தண்ணி கலக்கிறதுக்கு பதிலாக தேங்காய் பால் கலந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா ரெடி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால நான் அதை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். யூஸ்வலாக தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் நான் பண்ணுவேன். ஆனால் ஒரு வாட்டி தேங்காய் பால் போட்டேன். பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா தேங்காய் பால் போடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி ட்ரை பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெண்டைக்காவை போட்டு மீனை போட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு எடுக்க வேண்டியதான், மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ஷாசியா வீட்டை ரொம்ப மெஸ்ஸியாக போட்டு வச்சுருக்கா. இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் துவைச்ச ட்ரெஸ் கிடையாது, அந்த பெட்டு மேலே இருக்கிறதெல்லாம் கபோர்டில் போய் அவளுக்கு என்னென்ன துணி எட்டுதோ அந்த துணியெல்லாம் கொண்டு வந்து இந்த சின்ன பெட் மேலே போடுறது அவள் வேலை. இதை ரெகுலராக அவள் பண்ணிகிட்டே இருப்பாள். நான் ரெகுலராக டெய்லியும் 3 வாட்டி அடுக்கி அடுக்கி கபோர்டில் வைக்க வேண்டியதான், மறுபடியும் போய் எடுப்பான். என்ன செய்கிறது, டாட்லர் லைஃபே அப்படி தான் போல். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன்னு சொல்லிட்டு தான் போய் நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன். ஊருக்கு போயிட்டு வந்து மறுபடியும் இதே மாதிரி தான் பண்ணுறான், கொஞ்சம் கூட மாறலை. என்ன செய்யறது, நம்ம தான் வந்து அப்படி தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சி நம்மளை நம்மளே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், ப்ரிப்பேர் ஆகிக்கணும்னு நினைக்கிறேன். ரூமில் இருக்க எல்லா துணியும் மடிச்சு பாருங்கள், இங்கே இருக்கும்போதே என்ன வேலை பார்க்குறான்னு சொல்லிட்டு. மார்னிங் 8 o'clock எந்திரிப்பேன். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்பி போவாங்க. போனதும் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருப்பேன். ஒரு டீ காஃபி போட்டு குடிப்பேன். குடித்ததோட அதோட ஷாசியா எந்திரிப்பா. அவளை ஃப்ரெஷ்ஷாக்கி அவளுக்கு பேம்பர்ஸ் டைப்பர்ஸ்லாம் மாற்றி எல்லாம் பண்ணிவிட்டு அவளுக்கு மில்லட் கஞ்சி கொடுத்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அவளை கொஞ்சம் நேரம் ரைம்ஸ் பார்க்க விட்டுட்டு அதுக்கடுத்து நான் என் வேலையை பார்ப்பேன். 2:30 2 o'clockலாம் என் வேலை முடிச்சிடணும். முடித்தாதான் 2:30க்கு என்னால் தூங்க முடியும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியும். ஷாசியாவுக்கு வந்து பூனை வந்து ஸ்க்ராட்ச் பண்ணிடுச்சு. இந்த கேட் ஸ்க்ராட்ச் என்னென்னு டாக்டர்கிட்ட கேட்கலான்னு போனோம்.
ஊசி போட போறாங்க உனக்கு.
கேட்கலான்னு போனப்போ கம்பல்சரி 5 டோஸ் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. பெர் இன்ஜெக்ஷனுக்கு வந்து 13 ரியால், மொத்தம் 5 இன்ஜெக்ஷன் போடணும்னு சொன்னாங்க. நம்ம ஊர் காசுக்கு 17,000 ரூபா, 80 ரியால் ஆகிடுச்சு கன்சல்டேஷன் ஃபீஸோடு சேர்த்து. 5 நிமிஷம் ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறா. எப்படி சுற்றுறா பாருங்கள். இப்போ தானே கொண்டு வந்து வச்சாங்க, அவள் எப்படி சுற்றுறா பாருங்கள். டாக்டர் கிட்ட நான் எல்லாம் சொல்லிட்டேன், அவள் ரைஸ் எடுக்க மாட்டேங்கிறா, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ வந்து ஒரு பவுடர் மாதிரி எழுதி கொடுத்தாங்க. கிட்ஸ் கிட்ட சொல்லுங்கள், கேட் கிட்ட கேர்ஃபுல்லாக விளையாடுங்கன்னு சொல்லி. இதே மாதிரி நாளைக்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.